அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் எஸ்ஐடி அதிகாரிகள் கிட்டையும் நீதிபதிகள் கிட்டையுமே பேசிட்டு இருந்த பீமா என்ற முகமூடி அணிந்த துப்புரவு பணியாளர் முதல் முறையை கேமரா முன்னாடி வந்து பல உண்மைகளை சொல்லியிருக்காரு. குறிப்பா கடைசியாக தோண்டப்பட்ட அந்த 13வது குழியில் 70லிருந்து 80 உடல்களை நான் புதைச்சிருக்கேன். 15 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் உள்ள பெண்கள் பல பேர் அந்த இடத்துல புதைச்சிருக்கேன். நான் சொல்ற மாதிரி தோண்டிங்கன்னா அது எல்லாத்தையுமே வெளியேற்றலான்னு சொல்லி ஒரு பகீர் வாக்குமூலத்தை கொடுத்திருக்காரு.
ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಈಗ ತೆಗಿತಾ ಇರೋ ಸ್ಪಾಟ್ ಅಲ್ಲಿ 70 ಹೆಣಗಳನ್ನ ಹಾಕಿದ್ದೀವಿ, 70ರಷ್ಟು ಇಲ್ಲಿ ಈಗ ತೆಗಿತಾ ಇರೋ ಜಾಗದಲ್ಲಿ.
கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி இந்த துப்புரவு பணியாளர் கை காட்டிய எல்லா இடங்கள்லையுமே தோண்டுதல் பணியை முதல் கட்டமாக நிறைவு பண்ணிட்டாங்க. அதுல 6வது இடம் மற்றும் 11வது இடத்துக்கு பக்கத்தில் ஒரு இடம், இந்த 2 இடத்துல மட்டும்தான் எலும்புக்கூடுகள் கிடைச்சது. 6வது இடத்துல 15 எலும்புக்கூடுகள், இந்த 11வது இடத்துக்கு பக்கத்து இடத்துல கிட்டத்தட்ட 100 எலும்புக்கூடுகளுக்கும் மேலே கிடைச்சது. அதில் தான் ஒரு முதுகு தண்டு உடம்புலாம் கிடைச்சது. ஸோ இதுதான் இப்போ வந்து ஃபாரன்சிக் லேப்ல இருக்கக்கூடிய ஆதாரங்கள். இதை ஆய்வு பண்ணி இது யாருடையது, இந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஆராய்ச்சிகள்லாம் போயிட்டு இருக்கு. அந்த முடிவுகள் இன்னும் வெளியிடப்படலை. அதற்குள்ளேயே இந்த பீமா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய துப்புரவு பணியாளர் இன்னும் 4 இடங்களை புதுசாக கை காட்டியிருக்காரு. இங்கேயும் நீங்க வந்து தோண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலா இப்போ 2 விஷயங்கள் வந்து இப்போ கவனிக்கப்பட்டுச்சு. இவர் வந்து இவ்வளோ பேர் வந்து புதைக்கப்பட்டிருக்காங்க, இவ்வளோ பெண்கள் வந்து இங்கே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொன்னாரே, ஆனால் இது வரைக்கும் ஒரு பெண்ணினுடைய எலும்புக்கூடுகள் கூட கைக்கு கிடைக்கலையே, அப்போ என்னவா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி பொதுமக்களுக்கும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக அரசியல் கட்சிகள், பாஜகவாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும், இந்த கட்சியினுடைய பிரமுகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தர்மஸ்தலாவினுடைய புனிதம் வந்து கெட்டு போகுது, இந்த பீமா சொல்லக்கூடியது எல்லாமே பொய்யான குற்றச்சாட்டுன்னு சொல்லி இவர் மேல குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவருக்கு எதிராக கர்நாடகாவில் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டமே நடந்துட்டு இருக்கு. இவர் சொன்னதுக்காக நீங்க எவ்வளவு தானே தோணுனீங்க, எதுவுமே கிடைக்கல பாருங்க, அப்ப இவர் வந்து பொய் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில தான் இவருடைய இந்த பேட்டியை அமைஞ்சிருக்கு. இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் எவ்வளோ பேரை புதைச்சேன் அப்படின்னு எனக்கு தெரியும், என்னால் வந்து கை காட்ட முடியாததுக்கான காரணம், கரெக்டாக இந்த இடத்துல இவ்வளோ ஆழத்தில் கிடைக்கும்னு கை காட்ட முடியாததுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து புதைக்கும் போது இந்த இடம் வந்து வேற மாதிரி இருந்துச்சு, இப்போ வந்து ஒட்டுமொத்தமாக இந்த இடத்தினுடைய நில அமைப்பே வந்து மாறி இருக்கு, என்னால் வந்து பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியல. நீங்கள் வந்து உயர் ரக டெக்னாலஜி யூஸ் பண்ணி அந்த ஜிபிஆர் மிஷினை வச்சு தேடுறீங்க, அப்படி கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியலையே, அப்புறம் சாதாரண மனிதன் என்னால் எப்படி கரெக்டாக அந்த இடத்த பின் பாயிண்ட் பண்ணி காட்ட முடியும்? அப்படி நான் சொன்னது எல்லாமே பொய்யா இருந்துச்சு அப்படின்னா இந்த 6வது இடத்துல மட்டும் எப்படி உங்களுக்கு ஒரு உடல் பாகம் கிடைச்சிருக்கும்? அப்போ அது மட்டும் உண்மைதானே? அப்போது நான் சொல்றது முழுக்க முழுக்க பொய் இல்லைங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று, நிறைய இடங்கள்ல மரங்கள் வந்து முளைச்சிருக்கு. நான் புதைச்ச இடங்கள்ல அந்த மரங்களை ரிமூவ் பண்ணுறதுக்கு, அந்த மரங்களை வெட்டுறதுக்கு ஃபாரஸ்ட் அதிகாரிகள் அனுமதி கொடுக்கல. அதனால மரங்களை வந்து வெட்டாம தான் நாங்கள் வந்து தோண்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் கடந்த 10-20 ஆண்டுகளில் பல இடங்கள்ல மரங்கள்லாம் நிறைய வளர்ந்துருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பாறைகள்லாம் அங்கே வந்து குவிக்கப்பட்டிருக்கு. இல்லை ஏற்கனவே இருந்த மிகப்பெரிய பாறை, அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்றாரு, ஒரு மிகப்பெரிய பாறை நான் வந்து பார்த்த இடத்துல ஒன்று இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நான் பார்க்கும்போது அந்த பாறை அங்கே இல்லை, அந்த நில அமைப்பே வந்து மாறி இருக்கு. அப்போது இங்கு நான் வந்து கை காட்டுவதற்கு முன்னாடியே இல்லை நாம் தோண்டுவதற்கு முன்னாடியே சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கலாம், சில வேலைகள் நடந்திருக்கலாம்னு சொல்றாரு. இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோன்றதுக்கு முன்னாடியே யாரோ ஒருத்தர் இங்கே இருக்கக்கூடிய ஆதாரங்களை வந்து மாற்றி வச்சிருக்கலாம், இல்லை இந்த நில அமைப்பு மாறுதலுக்கு உட்படுறதுக்கு ஏற்ற மாதிரி சில வேலைகளை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்றாரு. சரி, இப்போ இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் வந்து ஒரு கிராம பஞ்சாயத்து தலைவர், தர்மஸ்தலாவினுடைய கிராம பஞ்சாயத்து தலைவர் சீனிவாச ராவ் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. இந்த பீமா அப்படின்னு சொல்லக்கூடிய துப்புரவு பணியாளர் வந்து எங்க கிட்ட கூட வேலை பார்த்துருக்கலாம் கூலிக்கு, நாங்கள் கூட வந்து போலீஸ் ஒப்படைக்கக்கூடிய பிணங்களை நாங்கள் வந்து புதைக்க விடுவோம், அப்படி கூட காடுகளில் வந்து இவர் புதைச்சிருக்கலான்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா. இப்போ அந்த குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக நான் புதைத்த பிணங்கள் எல்லாமே எனக்கு உத்தரவு கோவிலினுடைய தலைமையிலேருந்து எனக்கு வந்துச்சு, கோவில் மேனேஜ்மெண்ட் தான் என்னை வந்து இது மாதிரி புதைக்க சொன்னாங்க, நான் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்டேயோ இல்லை கிராம பஞ்சாயத்துக்கிட்டேயோ நான் சம்பளம் வாங்கலை, கோவிலில் தான் எனக்கு சம்பளம் கொடுத்தாங்க, அந்த தர்மஸ்தலாவினுடைய அந்த கோவில் நிர்வாகம், அந்த கோவில் தலைமை தான் எனக்கு இந்த உத்தரவு வந்து பிறப்பிச்சாங்க அப்படின்ட்டு நேரடியாக சுட்டி காட்டியிருக்காரு இந்த கோவில் நிர்வாகத்தை.
ಗ್ರಾಮ ಪಂಚಾಯತಿಂದ ಯಾರು ಬರ್ತಾರೆ, ನಾವು ದೇವಸ್ಥಾನ ವತಿಯಿಂದಲೇ ನಾವು ಊಟ ಹಾಕ್ತಾ ಇದ್ವಿ.
ದೇವಸ್ಥಾನದ ವತಿಯಿಂದ. ಗ್ರಾಮ ಪಂಚಾಯತಿಯಿಂದ ಯಾರು ಬರ್ತಾ ಇರ್ಲಿಲ್ಲ. ನಿಮ್ಗೆ ಯಾರು ಈ ಹೂತಾಕ ಕೇಳೋದು, ದೇವಸ್ಥಾನದವರ ಇಲ್ಲ ಗ್ರಾಮ ಪಂಚಾಯತಿ?
ಮಾಹಿತಿ ಕಚೇರಿಯವರು.
ಮಾಹಿತಿ ಕಚೇರಿ, ಇನ್ಫಾರ್ಮೇಶನ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಅವರು.
ಹೌದೌದು.
ಅವ್ರು ಗೌರ್ಮೆಂಟ್ ಅವರೇ ಅಲ್ವಾ?
ಇಲ್ಲ, ದೇವಸ್ಥಾನ ಕಚೇರಿ.
ದೇವಸ್ಥಾನ ಕಚೇರಿಯವರು.
அப்போ கோவில் நிர்வாகம் யாரு, கோவில் நிர்வாகத்தினுடைய தலைவர் யார், இத்தனை ஆண்டு காலம் யார் தலைவராக இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரே ஒரு நபர் வீரேந்திர ஹெக்டே மட்டும்தான். ஸோ அவருக்கு இதில் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத இப்போ அவர் வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. கூடவே தனியாக எப்படிங்க ஒரு நபரால் ஒரு பணத்தை வந்து தூக்கிட்டு போய் புதைக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குமே வந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ வேட்டை எப்படி தனியாக கொண்டு போவீங்கன்னு பார்த்தா, நான் தனியாக போகலை, என் கூட 4லேருந்து 5 பேர் என் கூட வருவாங்க. அப்படி வரக்கூடிய நபர்கள் என்னோட உறவினர்களும் அதில் இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு அந்த 4 பேரோட பெயரை பொது வெளியில் ஒரு வெளிப்படையாக சொல்லலாம், ஏன்னா பாதுகாப்பு கருதி. ஆனால் எஸ்ஐடி அதிகாரிகள்கிட்டையும் நீதிமன்றத்தையும் ஸ்டேட்மெண்ட்டாக அவர் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த வழக்கில் அடுத்த கட்ட விசாரணை அப்படிங்கிறது இவர் கூட கூட்டிட்டு போயிட்டு அந்த பணத்தை புதைச்ச நபர்கள்ட்ட வந்து விசாரணை பண்ண இருக்கிறாங்க. ஸோ அவர்கள்ட்ட விசாரிக்கும் போது இன்னும் பல உண்மைகள் தெரிய வரும் சொல்லி இவங்க நம்புறாங்க. இப்போ அடுத்தபடியாக நான் முதலே சொன்ன மாதிரி 2 குறிப்பிட்ட இடங்கள், பாகுபலி ஹில்ஸ் அப்படிங்கிற இடத்துல மட்டும் நான் வந்து 10லேருந்து 20 பிணங்களை வந்து நான் புதைச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த கல்லேரி அப்படிங்கிற இடத்துல உள்ள பெட்ரோல் பல்க்குக்கு பக்கத்துலேயே 2010 15 வயசு இளம் பெண் ஒருத்தங்க நான் வந்து இங்கே புதைச்சிருந்தேன். நீங்கள் ஆரம்பத்தே சொன்னார், என்கிட்ட நீங்கள் மண்வெட்டி கொடுங்க, நான் இப்போவே போயிட்டு இந்த கல்லேரி பெட்ரோல் பல்க் பக்கத்தில் நான் தோண்டி காட்டுறேன், அங்கே ஒரு குழந்தையினுடைய பிணம் இருக்குன்னு எடுத்து காட்டுறேன்னு சொல்லி சொன்னார். ஸோ அந்த இடத்துலையுமே இப்போ தோண்டும் போது கிடைக்கல அப்படிங்கிறது என்ன சொல்றாருன்னா, இங்கே வந்து ஏதோ ஒரு மர்மமாக எனக்கு விஷயங்கள் இருக்குது, இங்கே வந்து நான் முன்னாடி பார்த்த மாதிரி நில அமைப்புகளும் இல்லை, முன்னாடி பார்த்த மாதிரி என்னால் அந்த எக்ஸாக்டாக அந்த லொக்கேஷன் வந்து என்னால் பின் பாயிண்ட் பண்ணி சொல்லவும் முடியலை, ஏதோ நடந்திருக்கு, ஆனால் எனக்கு என்னன்னே சரியாக வந்து புரியலைங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இன்னொன்று, நான் நான் புதைத்த பிணங்கள்லாம் ஆதாரப்பூர்வமாக வெளியே கொண்டு வரும் வரை நிச்சயமாக இந்த வழக்குலேருந்து நான் வந்து வெளியே போக போகிறது கிடையாது. நான் வந்து 2.5 மாதம் ஆச்சு, என்னோட குழந்தைகளை பார்க்கல, மனைவியை பார்க்கல. இந்த வழக்கில் எனக்கு ஒரு தெளிவு வர்ற வரைக்கும் நான் வந்து இந்த பிணங்கள்லாம் உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக பொது வெளிக்கு கொண்டு வர்ற வரைக்கும் நான் விடமாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறாரு. இன்னும் 4லேருந்து 5 இடங்கள் அடுத்த கட்டமாக அவர் காட்டியிருக்காரு. எஸ்ஐடி அதிகாரிகளும் அதை வந்து தோன்றதுக்கு இருக்கிறாங்க. இதில் உண்மையிலேயே வந்து எஸ்ஐடி அதிகாரிகளுடைய பணியை நாம வந்து பாராட்டி தான் ஆகணும். இப்போ என்னதான் இவர் வந்து போதுமான அளவு தோண்டப்படலைன்னு சொன்னாலுமே ஒரு வெளிப்படையாக நம்ம பார்க்கும்பொழுது அவர்கள் வந்து ஒரு ஆழமான பகுதிகளெல்லாம் தோன்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த 13வது ஸ்பாட்டுங்கிறது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, அங்கே முழுக்க முழுக்க வந்து மணல் மேடுகளாக இருக்குது. அந்த இடத்துல எல்லாமே தோண்டும் போதுமே 18 அடி ஆழம், 25 அடி அகலம், இவ்வளோ தூரம் தோண்டியிருக்காங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, ஆனால் அந்த பீமான்ற துப்புரவு பணியில் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் கரெக்டாக அந்த இடத்த காட்ட முடியலை அப்படிங்கிறதுனால இவர்கள் தோன்ற இடம் மட்டும் போதாது அப்படிங்கிறாரு. அதை கொஞ்சம் சுற்றி கூட சில விஷயங்கள் வந்து அங்கே மறைஞ்சிருக்கலாம், என்னால் அதை கரெக்டாக வந்து காட்ட முடியல, நீங்கள் டெக்னாலஜி யூஸ் பண்ணி கொஞ்சம் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறாரு. இன்னுமே வந்து இதுக்கு முன்னாடி தோண்டின அந்த பழைய இடங்கள் இருக்கு இல்லையா, 1வது இடத்துல இருந்து 12வது இடம் வரை, அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் காட்டின இடத்த விட கொஞ்சம் ஒய்டாக வந்து தோண்டுங்க, ஜேசிபி வச்சு நீங்கள் தோண்டும் போது கொஞ்சம் ஒய்டாக தோண்டணும். இன்னொன்று மரங்களை வந்து நீங்கள் வெட்டிட்டு கீழே தோண்டிங்கன்னா தான் கரெக்டாக வந்து முழுமையாக நம்ம தோண்டி எடுக்க முடியும். ஏன்னா பல இடங்களில் நீங்கள் அது மாதிரி தோண்டலை. நான் வந்து ஒரு இடத்துல கை காட்டுறேன் அப்படின்னா அங்கே மரம் இருந்துச்சுன்னா நீங்கள் தோண்ட மாட்டீங்க. ஏன்னா மரம் இருக்கிறது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட வந்துடும், அவங்க கிட்ட நீங்கள் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் மரத்தை வெட்டணும்னு சொல்லி தோண்டாமல் வெட்டுறீங்க. இப்போ இதனாலையும் பல விஷயங்கள் வந்து இங்கே இன்னும் வெளியே வராமல் இருக்குன்ற குற்றச்சாட்டை சொல்கிறாரு. இன்னொன்று, நான் இதுலேருந்து தப்பிச்சு ஓடிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பலரும் சொல்கிறீங்க. என்னால் எப்படி தப்பிச்சு ஓட முடியும்? நான் வந்து குற்ற உணர்ச்சியில் தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். இவ்வளோ பேரை நம்ம வந்து புதைச்சிருக்கோம். அப்போது எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி இருக்குது, எனக்கு தூங்க முடியாமல் என் கனவுல வந்து மண்டை ஓடுகள்லாம் வருது. அதுலேருந்து எனக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கணும், ஒரு தீர்வு கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பொது வழியில் வந்து உண்மையை சொல்கிறேன். நான் செஞ்ச தப்பை நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் எனக்கு மேலே தப்பு பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் நான் சட்டத்தின் முன்னாடி கொண்டு வரணுன்றதுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத வெளிப்படையாக ஒரு வாக்கு மூலமாகவே சொல்கிறாரு. நிச்சயமாக கோவிலினுடைய அந்த ஒரு தலைமை பொறுப்பில் உள்ள நபர்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத இவர் பேட்டியின் மூலமாக நமக்கு தெரிய வருது. இருந்தாலும் இப்போ இந்த வழக்கு யார் பக்கம் சாதகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அந்த கோவில் நிர்வாகிகளை தண்டிக்கக்கூடிய அளவிற்கான ஆதாரம் கிடைச்சிருக்கா அப்படிங்கிறது இன்னும் வரும் காலங்களும் தெரியும். ஏன்னா இப்போ கைப்பற்றிருக்கக்கூடிய அந்த எலும்புக்கூடுகள் எல்லாமே ஆண்களினுடைய எலும்புக்கூடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பெண்கள் தான் இவருடைய முக்கியமான குற்றச்சாட்டில் வந்து இருந்த விஷயம். ஏன்னா பெண்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவர்கள் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்கிறாங்க, அவர்கள் வந்து வெளியே தெரியக்கூடாதுன்றதை புதைச்சிடுறாங்கன்றது. இதுக்கு முன்னாடி தர்மஸ்தலால மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட வழக்கும் அனன்யா பட்டு, சௌஜன்யா, இவங்க ரெண்டு பேருமே பெண்கள், இளம் பெண்கள். அப்படி இருக்கும்போது இளம் பெண்கள் காணாமல் போகிறாங்க, பெண்கள் திட்டமிட்டு கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்படுறாங்கன்றதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பகீர் குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் ஒரு சிகப்பு சாரி கிடைச்சது, அதெல்லாமே இருக்கு இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் ஒரு ஆதாரப்பூர்வமாக இங்கே இருக்கக்கூடிய நபர்களை சிக்க வைக்கும் அளவிற்கான ஆதாரங்கள் இதுவரைக்கும் தோண்டி எடுக்கப்படவில்லை. இதில் இவருடைய பேட்டில் நமக்கு தெரிகிற இன்னொரு விஷயங்கிறது, ஒருவேளை இவர் சொல்றது மாதிரி இதற்கு முன்னாடியே சில வேலைகள் இங்கே பார்த்துருப்பாங்களோ, அந்த ஆதாரங்களை வந்து மாற்றி கூட வைக்க முயற்சி பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற கோணத்துலேயும் நம்ம வந்து இதில் அணுக வேண்டியதாக இருக்குது. காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட இவர் வந்து புதைச்சே வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 ஆண்டுகள் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல 20 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது பல இடங்கள்ல ஆற்றின் மூலமாகவே அந்த பிணங்கள் வந்து அடிச்சு செல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாரு. இவரே சொல்றாரு, ஆற்றங்கரையில் உள்ள பகுதிகளை நான் உங்களுக்கு காட்டாமல் இருந்திருக்கலாம் போல, ஏன்னா அந்த இடங்களை நான் புதைச்ச பிணங்கள் எல்லாமே ஆற்றுலேயே வந்து அடிச்சுட்டு போயிருக்கும், ஏன்னா அவ்வளோ வெள்ளம் வருது இந்த ஏரியாவில், எனக்கு முதல்ல தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் அந்த ஒரு சில குறிப்பிட்ட இடங்களை நான் வந்து மார்க் பண்ணியிருக்கவே மாட்டேன், அதுக்கு பதிலாக நான் வந்து வேற இடங்களை உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன்னு சொல்லி சொல்றாரு. அப்போது கிட்டத்தட்ட அவராலே வந்து ஒரு தெளிவாக ஒரு இடத்த காட்டுறதுலையும் சிக்கல் இருக்குது, காட்டின இடங்கள்ல தோன்றதுலையும் பாறைகள் இருந்தால் தோண்ட மாட்டேங்கிறாங்க, மரங்கள் இருந்தால் தோண்ட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாரு. அப்படி ஒருவேளை வந்து அந்த இடத்துல இருந்தாலும் நான் கரெக்டாக சொல்லாமல் கொஞ்சம் ஒரு 10 மீட்டர் 20 மீட்டர் தள்ளி சொல்லிட்டேன் அப்படின்னா இவங்க இங்கே எவ்வளோ தான் தோண்டாங்கனாலும் கிடைக்காது, அப்போ இதில் தோன்றதுல அவ்வளோ சிக்கல் இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறார். இருந்தாலும் அவர் சொன்ன நம்பர்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, இப்போ வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நபர்களை இவருடைய கைகளாலேயே புதைச்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறார். அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையுமே அதிகப்படியான அந்த உடற்கூறுகள் நமக்கு வந்து கிடைக்கணும். அப்போ தான் இவர் சொல்கிற அந்த குற்றச்சாட்டுக்கு சாலிடான எவிடன்ஸ் வந்து கிடைக்கும். எஸ்ஐடி அதிகாரிகள் மீது தனக்கு நம்பிக்கை இருக்கிறதா பீமா வந்து பகிரங்கமாக சொல்கிறார். ஆமாம், எனக்கு வந்து அவர்கள் நம்பிக்கை இருக்குது, அவர்கள் என்னை நம்பலை அப்படின்னாலும் அவர்களுடைய செயல்பாடுகளை நான் நம்புகிறேன், ஏன்னா அவர்கள் தோண்டுதல் பண்ணி நல்லா தான் பண்ணுறாங்கன்றதான் அவருடைய வாதம். ஸோ அதனால் இந்த தர்மஸ்தலா வழக்கு கிட்டத்தட்ட ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தோண்டுதல் பணி முடிவடைஞ்சாலும் இன்றைக்கு ஒரு தீர்வை நெருங்கக்கூடிய வகையில் பெரிய ஆதாரங்கள் எதுவும் இன்னும் கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு உண்மை. ஏன்னா அந்த தர்மஸ்தலாவினுடைய கோவில் தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் வரைக்கும் சிக்க வைக்கணும் அப்படின்னா ஆதாரங்கள் எவ்வளோ வலுவாக இருக்கணும்னு பார்க்கணும். இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு முழு எலும்பு கூடோ இல்லை ஒரு பெண்ணினுடைய உடல் கூறோ கிடைச்சாலும் கூட அதை வைத்து அவர்களை வந்து கைது பண்ண முடியாது. ஏன்னா கொலைக்கான காரணம் கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். சாஃப்ட் டிஷ்யூவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி கொலை செய்யப்பட்டாங்க, கழுத்தை நிறுத்தி கொலை செய்யப்பட்டாங்களா இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இப்போ நீங்கள் எடுக்கிறது எல்லாமே வெறும் எலும்பு கூடுகள் தான் இருக்கும். அந்த எலும்பு கூடுகளை வச்சு கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். அவர்கள் எப்போது இறந்தாங்கன்னு கண்டுபிடிக்கலாம், அதெல்லாம் கண்டுபிடிக்கலாம், அவர்கள் யாருன்றதை வேணா டிஎன்ஏ மூலமாக கண்டுபிடிக்கலாம். ஆனால் கொலைக்கான காரணம், அவர்களுக்கும் இந்த கோவில் என்ன பிரச்சனை, இதெல்லாம் டீப் இன்வெஸ்டிகேஷன் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுலேயும் பெண்கள் இல்லை அப்படிங்கிறப்போ இவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை நேரடியாக தொடர்புபடுத்தி அவர்களை தண்டிப்பது அப்படிங்கிறதும் ஒரு சிக்கலான விஷயம். இதில் வேறு அரசியல் கட்சிகளுமே அந்த கோவில் பக்கம் தான் நிற்கிறாங்க. கோவிலினுடைய புனிதம் வந்து கெட்டு போகுது, இந்து கோவில்களுக்கு எதிராக ஒரு பெரிய திட்டம் வந்து செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே வந்து கர்நாடகாவில் அரசியல் வந்து போயிட்டு இருக்கு. கர்நாடகா ஊடகங்கள் யாருமே வந்து அந்த பீமாவுக்கு ஆதரவாவோ இல்லை அந்த தோண்டுதல் பணிக்கு ஆதரவாவோ அவர்கள் நிற்கல. அங்கே எல்லாருமே வந்து கோவில் பக்கம் தான் நிற்கிறாங்க. கர்நாடக ஊடகங்களும் சரி, கர்நாடக அரசியல்வாதிகள் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பார்ட்டிஸ், பிஜேபியும் சரி காங்கிரஸ் சரி, ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவில் பக்கம் தான் நிற்கிறாங்க. அப்போ இப்படி தான் அங்கே வந்து கர்நாடகாவில் களம் இருக்குது. ஸோ அதையெல்லாம் தாண்டி தான் வந்து பீமான்ற நபர் அவருடைய உயிரையும் பணையம் வச்சு அவருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவர் வந்து ஆதாரத்தை கண்டுபிடிச்சே தீருவேன், அது வரைக்கும் நான் என்னோட மனைவி குழந்தைகளோட நான் பார்க்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒற்றை காலம் நின்றுட்டு இருக்காரு. ஸோ இன்னும் நம்ம சில காலம் பொறுத்து இருந்தோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே இதில் பல விஷயங்கள் வந்து வெளியே தெரிய வரும். ஏன்னா புதுசாக சொல்லியிருக்க 4 ஸ்பாட்ஸ் அப்படிங்கிறது ஒன்று, இன்னுமே வந்து புதிய விட்னஸ்களும் வந்து உள்ளே வந்திருக்காங்க. இப்போ இதெல்லாம் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, என்னன்னா இது உண்மைதான், அவர் சொல்றதுல வந்து முழுக்க முழுக்க பொய்யெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு குறிப்பிட்டு கை காட்டுற இடத்துல அது ஆணினுடைய எலும்பு கூடோ இல்லை ஒரு பெண்ணினுடைய எலும்பு கூடோ ஒன்று இருக்கு. அப்போ அது எப்படி சாத்தியமாகும்னு பார்க்கும்போது நமக்கு தெரியுது இந்த வழக்கில் ஏதோ நடந்திருக்கு. அவர் சொல்ற நம்பர்ஸ் வேணா மாறலாம், 70ங்கிறது 7ஆ கூட இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒன்று இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ அதனுடைய முழு உண்மையை வந்து இந்த தனிப்படை விரைந்து விசாரித்து மக்கள் முன்னாடி நிப்பாட்டணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கோரிக்கை. நன்றி.